கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளுக்கான வேத வசனம் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஒரு ஆசிரியை தன்னுடைய மாணவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும்படி ஒரு யுக்தியை கையாண்டார். எல்லா மாணவர்களையும் ஒரு சாக்கு பையில் உருளைக்கிழங்கும் உள்ளே இருப்பது வெளியே தெரியும்படியான ஒரு பிளாஸ்டிக் பையையும் கொண்டு வரும்படி சொன்னார். மறுநாள் ஆசிரியை சொன்னபடியே கொண்டு வந்தார்கள். ஆனாலும் ஆசிரியை என்ன சொல்லப் போகிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாததால் ஒருவரை ஒருவர் பார்த்து திகைப்பை முகத்தில் காட்டினார்கள். ஆசிரியை பேச ஆரம்பித்தார். உங்களுடைய வாழ்க்கையில் யார் யாரை உங்களுக்கு மன்னிக்க முடியவில்லை அல்லது மன்னிக்க மறுக்கிறீர்களோ அவர்களுடைய பெயர்களை ஒவ்வொரு உருளைக்கிழங்கின் மீது எழுதி பிளாஸ்டிக் பையில் போடுங்கள் என்று சொன்னார். மிகுந்த யோசனையோடு நேரம் எடுத்து மாணவர்கள் சாக்கு பையில் இருந்த ஒவ்வொரு உருளைக்கிழங்காய் எடுத்து யாரை மன்னிக்க முடியவில்லையோ அவர்கள் பெயரை எழுதி பிளாஸ்டிக் பையில் போட்டார்கள். அநேகருடைய சாக்கு பையில் உள்ள உருளைக்கிழங்குகள் குறைந்து பிளாஸ்டிக் பைக்குள் வர ஆரம்பித்தன. கடைசியாக பிளாஸ்டிக் பைகளே கனமானதாக மாறிவிட்டன. இப்பொழுது நீங்கள் யார் யாருடைய பெயர்களை எழுதியிருக்கிறீர்களோ அவர்களை எப்பொழுது நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அப்பொழுது அவர்கள் பெயர் எழுதப்பட்ட உருளைக்கிழங்கை தூர எறிந்து விடலாம் என்று கூறினார். மன்னிக்காதவரை அந்த பிளாஸ்டிக் பையை நீங்கள் எப்பொழுதும் எங்கு சென்றாலும் சுமந்து செல்ல வேண்டும். பள்ளிக்கு வரும்போதும் வீட்டிற்கு செல்லும் போது நீங்கள் அதை எடுத்து செல்ல வேண்டும். இரவில் படுக்கும்போது படுக்கைக்கு அருகாமையில் வைத்து கொள்ள வேண்டும். வெளியே எங்கெங்கு சென்றாலும் அந்த பிளாஸ்டிக் பையை எடுத்து செல்ல வேண்டும் என்று ஆசிரியை சொன்னார். இப்பொழுது மாணவர்களுடைய சுமை அதிகமாயிற்று. பார சுமையை விட மற்றும் ஒரு காரியம் அவர்களை மனதில் மிகவும் அழுத்தியது. பெயர் எழுதப்பட்ட உருளைக்கிழங்குகளை சுமந்து கொண்டே திரிகிறாயே, இது என்ன என்று யாராவது கேட்டால் அவர்களுக்கு என்ன சொல்வது என்ற குற்ற உணர்வு அவர்களை அழுத்தி கொண்டே இருந்தது. சில நாட்கள் சென்றன. உருளைக்கிழங்குகள் அழுகி நாற ஆரம்பித்து விட்டன. இப்பொழுது இந்த நாற்றத்தை எப்படி சுமந்து கொண்டே திரிவது என்ற நிலை ஏற்பட்டுவிட்டது. இந்த நிலையில் என்னை மற்றவர்கள் கண்டால் வெறுக்க ஆரம்பித்து விடுவார்களே என்ற சிந்தனைகள் வரத் தொடங்கிற்று. இப்பொழுது என்ன செய்வது? ஆசிரியை சொன்னபடி மன்னிக்காத நிலையில் இதை தூர எறியவும் முடியாது. நாற்றம் எடுக்க ஆரம்பித்து விட்டது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, மற்றவர்கள் நமக்கு செய்தவற்றை நம்மால் மன்னிக்க முடியாவிட்டால் நம்முடைய நிலவரமும் இப்படிதான் இருக்கும். மன்னிக்க முடியாத பண்பு மனக்கசப்பை வளர்க்கும். கசப்பு வளர்ந்து பகைமை உருவாகும். பகைமை வளர்ந்து மூர்க்க கோபத்தை உருவாக்கும். சில வேளைகளில் அது கொலை பாதகத்திற்கு இழுத்து சென்றுவிடும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு மன்னிக்க முடியாத சுபாவத்தால் பாரமாக்கி நாட்கள் நீடிக்கும் போது நாற்றம் எடுக்கும் நிலைக்கு சென்றுவிடும்.
மன்னிக்கும் சுபாவத்தை பயிற்சிப்போம். அப்பொழுது தேவனுடைய அன்பு நம்மில் வளரும். கிருபையும் இரக்கம் நிறைந்த கர்த்தாவே, நாங்களும் பிறரை மன்னிக்கத்தக்கதாக இருதயத்தை எங்களுக்கு தாருங்க. எங்களுடைய பாவத்தையெல்லாம் நீங்கள் மன்னித்தீங்களேப்பா, அதுபோல் நாங்களும் பிறரை மன்னித்து மனமகிழ்ச்சியோடு வாழ எங்களுக்கு கற்றுத்தாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.